வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, மனையடி சாஸ்திரத்துல Ep-2ங்க. ஸோ ஒரு ரூமோடைய அளவு வந்து நீளம் அகலம் வந்து என்ன அடியிலாம் வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். ஸோ லாஸ்ட் வீடியோல மனையடி சாஸ்திரத்தோட பேசிக் என்ன, மனையடி சாஸ்திரம் ஃபாலோ பண்றாங்களா இல்லையா, என்ன அடியிலாம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். அதுல இன்கேஸ் நான் டீட்டெயில்டாக நான் அதில் சொல்ல ஒவ்வொரு நம்பரும் என்ன பெனிஃபிட் கொடுக்குது, என்ன டிராபேக் கொடுக்குதுன்னு சொல்லலை. அது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும்னா நீங்கள் அந்த கேலண்டருக்கு பின்னாடி இருக்கிற மனையடி சாஸ்திரம் லிஸ்ட் பார்த்தீங்கன்னாவே தெரியும். 6 அடியிலிருந்து 100 அடி வரைக்குமே ஒவ்வொரு நம்பருக்குமே பெனிஃபிட்டு டிராபேக் ரெண்டையுமே சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் உங்களுடைய வீட்டோடைய ரூமோடைய நீளம் அகலத்தை நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அதுலேயுமே இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஸோ ஒரு ரூமோடைய காம்பேக்ட் வீடு, பெரும்பாலும் இப்போ காம்பேக்ட் வீடு போயிடுறாங்க. ஸோ அப்படி காம்பேக்ட் வீடு போகிறோம் இல்லை பிரம்மாண்டமாக கட்டுறோம் அப்படின்னாலுமே மனையடி சாஸ்திரத்துல ஒரு ரூமுக்கு இவ்வளவு நீளம் இவ்வளவு அகலம் கண்டிப்பாக கொடுக்கணும், அதெல்லாம் தான் வந்து நல்ல பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய அளவுகள் அப்படின்னு சொல்லி மனையடி சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இப்போ நாம பார்ப்போங்க. ஸோ அளவுப்படி யோகம் தரக்கூடிய அளவுகள் ஒவ்வொரு அறைக்கும் அப்படிங்கிறத பத்தி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 6 அடி அகலம் 8 அடி நீளமும் நமக்கு குறைஞ்சது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு ரூமு. ஸோ கிச்சன்லாம் அமைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த 10க்கு 6, 8க்கு 6 இல்லை 6க்கு 8 இந்த மாதிரி அளவுகள்லாம் அமைப்பாங்க. நமக்கு அகலம் நீளம் மாறினாலும் பரவாயில்ல, பட் நம்பர்ஸ்ல எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாதுங்க. 6 அடி 8 அடி இல்லை நமக்கு வந்து இந்த அடி கணக்குல நமக்கு இன்ச்சஸ் வரும். ஸோ இன்ச்சஸ் அப்படிங்கும்போது 12 இன்ச்சு வருது இல்லைங்க. மொத்தமாக ஒரு அடி சேர்றதுக்கு 12 இன்ச்சு வேணும். அப்போ 8.25 அடி அப்படின்னீங்கனாலும் 8 தான் சாரும். 8 அடி 6 இன்ச்சு அப்படின்னா அது 9 சாரும். ஸோ அப்போ நீங்கள் வந்து 8 அடிக்கு வரணும் அப்படின்னம்னா 8 அடி 5 இன்ச்சுக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா எல்லாமே, அதாவது உதாரணம் சொல்லணும்னா இப்போ கணக்குலாம் நம்ம சொல்லுவோம், பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டெசிமல் வருதுன்னா 5 வருதுன்னா 9.5னு வருதுன்னா அது 10 தான். ஸோ அப்போ 9.4ன்னு வருதுன்னா அது 9 தான். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம இதுலேயும் பார்க்கறதுங்க. 6.5னு வந்ததுன்னா அது 7க்கு போயிடும். அதாவது 6 அடி 6 இன்ச்சு அப்படின்னு வந்ததுன்னா அது 7க்கு போயிடும், 7 அடிக்கு போயிருங்க. ஸோ அதனால நீங்க சூஸ் பண்ற அளவு பார்த்தீங்கன்னா இன்ச்சஸ் வந்து 1 இப்போ 7 அடி 6 இன்ச்சு அப்படின்னு வச்சுக்கலாங்க, 7 அடி 8 இன்ச்சுன்னு வச்சுக்கலாம், 7 அடி 9 இன்ச்சுன்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் 8 சாரும். ஸோ அந்த மாதிரியும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி அகலம் 10 அடி நீளம் இருக்கிற மாதிரி ரூம் வந்து சூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 11 அடி 10 அடி அகலம் 11 அடி நீளம் இருக்கிற மாதிரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் 10 அடி அகலம் 16 அடி நீளம் இருக்கிற மாதிரி ரூம் அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் 16 அடி அகலம் 21 அடி நீளம் இருக்கிற மாதிரி அமைச்சுக்கலாம்னு சொல்றாங்க. 21 அடி அகலமும் 30 அடி நீளமும் இருக்கிற மாதிரி ரூம் அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த அகலத்தையும் நீளத்தையும் நீங்க மாத்தி கூட போட்டுக்கலாம். எப்படின்னா நம்மளுடைய மனை இருக்கிற பொசிஷனை பொறுத்து. ஏன்னா வடக்கு வாசல்னா நமக்கு ஒரு மாதிரி ரூமுகளோட அமைப்புகள் வருங்க.
கிழக்கு வாசல்னா நமக்கு ஒரு ரூமோட அமைப்புகள் ஒரு மாதிரி வரும். ஸோ நமக்கு அந்த நல்ல அளவுகள்னு சொல்லக்கூடிய மனையடி சாஸ்திரத்தை சொல்லக்கூடிய அளவுகள்ல இருக்கிற நம்பரை நீங்க சூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த நீளம் இந்த அகலம் இருக்கிற மாதிரி மேக்சிமம் கொண்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 30 அடி அகலமும் 37 அடி நீளமும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 37க்கு 50 இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் 39 அடி அகலமும் 59 அடி நீளமும் இருந்தா இன்னும் பெனிஃபிட்னு சொல்றாங்க. 42 அடி அகலமும் 59 அடி நீளமும் இருக்கணும்னு சொல்றாங்க. 50 அடி அகலமும் 73 அடி நீளமும் இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து 60 அடி அகலமும் 80 அடி நீளமும் இருக்கிற மாதிரின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா அவுட்டர் டைமென்ஷன் வெளி அளவுகளை வச்சு இந்த மனையடி சாஸ்திரத்துக்குள்ள கொண்டு வராங்க. அப்படி வரக்கூடாதுங்க. மனையடி சாஸ்திரம்ங்கிறது உள்ள அளவுகளை வச்சுதான் சொல்றாங்க. செவரை சேர்த்தாம உள்ள அளவுகளை மட்டுமே வச்சு சொல்றதை இந்த மனையடி சாஸ்திரம். இந்த அளவுகள்ல நமக்கு இருந்ததுன்னா நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மனையடி சாஸ்திரத்துல குறிப்பிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. நீங்க ஏதாவது பிளான் பண்ணணும் அப்படின்னாலுமே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் பிளான் ஃப்ரேம் பண்ணி தரேன். ஸோ எந்த அளவுகளில் இருந்தால் பெஸ்ட் அப்படிங்கிறதையும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல ஒவ்வொரு செவரோடைய உயரம் எந்த அளவுல வைக்கலாம், மனையடி சாஸ்திரத்துல என்ன அளவு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக பார்ப்போங்க. Thank you.